நாம் முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருந்த காலகட்டம். அந்த விவசாய தொழிலின் அடிப்படையிலே நம்மிடையே மட்டுமே இருந்த கலாச்சார பண்பாட்டு விஷயங்கள் அதையெல்லாம் நான் பதிவு பண்ணி கொண்டிருக்கேன். சொல்லப்போனால் நம்முடைய தாத்தா பூட்டன் பாட்டியினுடைய கதையைத்தான் எழுதி கொண்டிருக்கேன். இன்றும் எழுதுவதற்கு வண்டி வண்டியாக கதைகள் இருக்கின்றன, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்னும் எழுதி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. கடவுள் எனக்கு இன்னும் ஆயுளை கொடுத்தால் நான் இன்னும் 10 புத்தகங்களை எழுதுவதற்கான விஷயங்களை நான் சேமித்து வைத்திருக்கின்றேன். சரி, நம்மிடம் உள்ள அதாவது தனித்துவமான கலாச்சார அடையாளங்களை நான் பதிவு பண்ணுகின்ற காரணத்தினால்தான் என்னுடைய எழுத்துக்கள் லண்டனிலே உள்ள ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியிலே ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்படுகின்றன, மலையாளத்திலே, இந்தியிலே, அஸ்ஸாமியிலே மொழிபெயர்க்கப்படுகின்றன, பல்வேறு கல்லூரிகளிலே, பல்கலைக்கழகங்களிலே, பாடத்திட்டங்களிலே இருக்கின்றன. ஆனால் அவர்களெல்லாம் படிக்கின்ற அந்த புத்தகங்களை தயவு செய்து நீங்கள் வாங்கி படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். உங்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பூட்டன் தாத்தாவுடைய வரலாற்றை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நான் எதையுமே அறிந்து கொள்ள மாட்டேன், வெறும் செல்போனும் தொலைக்காட்சியை மட்டும்தான் நான் பார்ப்பேன், புத்தகங்களை படிக்க மாட்டேன் என்றால் அதை நான் பெரிய குற்றமாகவே நான் உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறேன். தயவு செய்து என்னுடைய புத்தகம் மட்டுமல்ல, யார் எழுதினாலும் புத்தகங்களை படியுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு சின்ன நூலகங்களை ஆரம்பியுங்கள். 100 வருஷத்திற்கு முன்னால் 1924 இந்த பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கத்தை தொடங்கிய பெருமாள் பட்டேல் அவர்கள் என்ன நோக்கத்திற்காக அந்த சங்கத்தை நிறுவினார்? அவருக்கு எம்பி பதவி கிடைக்கும், மந்திரி பதவி கிடைக்கும், கோடீஸ்வரன் ஆகிடும் என்ற நோக்கத்திலே அவர் போகிறார். முழுக்க முழுக்க நம்முடைய மக்களுடைய முன்னேற்றத்தை கருதித்தான் அவரும் இமானுவேல் சேகரன் அவர்களும் பாடுபட்டார்கள். தன்னுடைய 32 வயதுகள் வாழ்ந்து எவ்வளவு சாதனைகள் சாதித்திருக்கிறார்கள் இரண்டு பேர். மரியாதைக்குரிய இமானுவேல் சேகரன் அவர்கள் தியாகி ஆகின்ற போது அவருக்கு வயது வெறும் 32 வயது. அந்த 32 வயதில் அவர் சாதித்துள்ள சாதனைகள் இன்றைக்கு நாம் செல்போனை எடுத்தால் உலகத்தில் உள்ள எந்த மூலையில் உள்ள ஒருத்தர் கூட நாம் உரையாட முடியும். ஒரு போன் பண்ணினால் நம்ம சுற்றி வாகனங்கள் நிறைந்துவிடும், போக்குவரத்து டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருக்கு. இப்போ சட்ட பாதுகாப்பு நமக்கு வந்திருக்கு. ஆனால் அவர்கள் இருவரும் நம்முடைய இனத்திற்காக பாடுபட்ட போது சட்ட பாதுகாப்பு கிடையாது, தொலைத்தொடர்பு சாதனங்கள் கிடையாது, போக்குவரத்து கிடையாது. ஆனால் அவர்கள் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன்னு சொன்னா நமக்கு அவ்வளவு பிரமிப்பாக வருகிறது. 1954 மே 26 அருப்புக்கோட்டையில இரட்டை குவளை ஒழிப்பு மாநாட்டை ஒன்றை இருவரும் நடத்துகிறார்கள். 1954.
இமானுவேல் சேகரனுக்கு வயது வெறும் 30 வயது. 30 வயது. எவ்வளவு ஆட்களை எப்படி ஒருங்கிணைப்பது? ஒரு மாநாட்டை நடத்துவது என்பது சாதாரணமான விஷயமா? இப்ப மாதிரி நம்ம செல்போன்ல பேசிட முடியுமா? ஒரு எவ்வளவு நீங்க யோசிச்சு பார்க்கும்போது இந்திய சுதந்திரத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி அவர்கள் இருவரும் பாடுபட்ட பாடுகள் அதையெல்லாம் இன்று நம்முடைய நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த சுதந்திரத்தையும் அந்த எழுச்சியையும் அவர்கள் கொடுத்த அந்த வீரத்தையும் தான் நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். பிரத்யேகமான நம்மிடம் உள்ள கலாச்சார பண்பாட்டு விஷயங்களை இரண்டு விஷயங்களை நான் பதிவு பண்ணிவிட்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கின்றேன். புஸ்தகம் எழுதுவது ரொம்ப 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 எளிது. ஆனால் அந்த புத்தகம் விற்பனையாவது என்பது மிக மிக கடினம். என்னுடைய புத்தகத்தை போட்டி போட்டி நான் பதிப்பிக்கிறேன், நான் பதிப்பிக்கிறேன் என்று போட்டி போட்டு வருகிறார்கள் என்றால் நான் தனித்துவமான என்னுடைய எழுத்து நம்முடைய கலாச்சார பண்பாட்டு விஷயங்களைத்தான். 1901வது வருஷம் கோவில்பட்டியிலே ஒரு பருத்தி ஆராய்ச்சி மையத்தை நிறுவுகிறான் பிரிட்டிஷ்காரன். 1900, எத்தனை ஆண்டுகள்? 125 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கோவில்பட்டியிலே ஒரு பருத்தி ஆராய்ச்சி மையத்தை நிறுவுகிறான் என்றால் என்ன காரணம்? Major Wells, British major Wells எழுதுகின்றான், இங்கிலாந்து நாட்டுக்கு தேவையான 18-இலிருந்து 22% பருத்தியை உற்பத்தி பண்ணியது கரிசல் காடுகள். ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டங்களில் இருந்துதான் இங்கிலாந்துக்கு பருத்தி ஏற்றுமதி நடந்திருக்கிறது. அதனால 1901 கோயில்பட்டியில பருத்தி ஆராய்ச்சி மையத்தை நிறுவுகின்றார். இந்த பருத்தியை பற்றியெல்லாம் வெல்ஸ் எழுதியிருக்கிற விஷயங்களை எல்லாம் படித்து பார்த்தா நமக்கு அவ்வளவு ஆச்சரியங்கள் இருக்கிறது. பருத்தி எடுப்பதற்கு கூலி என்பது கிடையாது. பருத்தி எடுப்பதற்கு கூலி கிடையாது. கூறு வச்சு கொடுத்துருவாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்றேன் கேளுங்க. கூறு வச்சு கொடுத்துருவாங்க. 4க்கு 1, 5க்கு 1, 6க்கு 1ன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மொத்தமாக எடுத்துக்கிற பருத்தியை 5 பங்கு வச்சு ஒரு பங்கு பருத்தி எடுத்தவங்களுக்கு 4 பங்கு முதலாளி அம்மாவுக்கு. இதுதான் டிவைடிங் சிஸ்டம். அப்படி பருத்தி எடுத்துக்கின்ற போது பிள்ளைத்தாச்சி, அதாவது வயிற்று பிள்ளைக்காரிகள் பருத்தி எடுக்க வந்தால் கடைசியிலே பங்கு வைக்கின்ற போது நம்முடைய தேவேந்திரகுல விவசாயிகள் அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கும் ஒரு பங்கு வச்சு கொடுத்ததாக சரித்திரம் சொல்கிறது. இது எங்கேயாவது யாருக்காவது இருக்குமா அந்த பழக்கமெல்லாம், அந்த கலாச்சார விஷயங்களை நான் எழுதுகின்ற போது அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். அந்த சம்சாரியிடம் கேட்டால் அவன் சொல்கின்றான், அதுதான் காலையிலே வந்துச்சுல்ல நம்ம காட்டுக்கு ஃபுல்லாக ஆத்தாவோடு தானே அலைஞ்சிருக்கு பாரு, அவளுக்கு ஒரு கூறு கொடுக்க வேண்டாமா? எவ்வளவு நுட்பமான ஒரு விஷயம் பாருங்கள், எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் அந்த காலத்து மக்களிடம் கல்வியறிவு கம்மியாக இருந்ததே ஒழிய அற ஒழுக்கம் என்பது அதை நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு இடத்திலே விட்டு சென்றிருக்கிறார்கள். எங்கள் ஊர் உருளைக்குடி என்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்திற்கு நீங்க வந்து கோயில்பட்டி பக்கத்தில் இருக்கிறது. ஒரு பெரிய மடத்தை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க தேக்கு கல் தூண்கள்.
இன்றைக்கும் அந்த மடத்திலே யார் வந்து தங்கினாலும் சரி, வழிப்போக்கர்கள், யாசகர்கள், பண்டாரங்கள், பரதேசிகள், மாற்றுத்திறனாளிகள் அத்தனை பேரும் வந்து தங்குவார்கள். அது ஒரு நுட்பமான விஷயம் என்னவென்றால், யார் தங்கியிருந்தாலும் நம்முடைய தெருவிலே வந்து அவர்கள் சாப்பாட்டுக்காக கையேந்த கூடாது என்பதற்காக அங்கே தங்கியிருக்கிறவர்களுக்கு அந்த ஊர் இளைஞர்கள் தான் இன்றைக்கும் சாப்பாடு எடுத்து கொண்டு போய் கொடுக்கின்றோம். நான் எடுத்து கொடுத்துக்கிறேன்னு சொல்லி என்னுடைய பேரன் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறான். யார் வந்து பார்த்தாலும் சரி, ஐயா சாப்பிட்டீங்களா, உடனே போவாங்க பாத்திரத்தை எடுத்துட்டு, சித்தி சோறு போடு, மதனி பெரியம்மா சோறு போடு, மடத்துக்கு ஆள் வந்திருக்கு. ஒரு வீட்டை நாங்கள் சோறு வாங்கிட்டு வந்து அவருக்கு போட்டுருவோம். எவ்வளவு நாள் தங்கியிருந்தாலும் சரி, அவர்கள் நம்முடைய தெருவிலே வந்து சாப்பாட்டுக்காக கையேந்த கூடாது என்கிற அற உணர்வை இன்றும் பின்பற்றி வருகின்ற ஊர் எங்களுடைய ஊர். இது மாதிரியான ஏராளமான விஷயங்களெல்லாம் நான் என் எழுத்திலே பதிவு செய்கின்ற காரணத்தினால்தான் என்னுடைய எழுத்துக்கள் கவனிக்கப்படக்கூடிய எழுத்துக்களாக இருக்கின்றன. சாகித்ய அகாடமி விருது பெற்ற என்னுடைய சூழ் நாவலிலே கொப்ளாய் என்கிற ஒரு கேரக்டர், கொப்ளாய் என்கின்ற ஒரு வீர மள்ளத்தி, அவள் ஒரு உரையாடல், ஒரு பையனை வளர்ப்பான், அந்த பையன் கோவிச்சுட்டு மெட்ராஸ் ஓடிடுவான், திரும்ப மெட்ராஸ்லேருந்து வந்துடுவான். அப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு உரையாடலை வைத்திருக்கின்றேன். அது பிரபலமான உரையாடல். எங்கடா போன? மெட்ராஸுக்கு போனேன். மெட்ராஸில் போய் என்ன செஞ்ச? வேலை செஞ்சேன். வேலை செஞ்சது சரி, சாப்பாட்டுக்கு என்ன பண்ண? சாப்பாடு சோறு துட்டு கொடுத்தா சோறு போடுறா, சாப்பிட போறேன்னு அவன் சொல்லிடுவான். இவன் சொல்லுவா, சாப்பிட்ற சோத்துக்கடை துட்டு வாங்குறான், அட பாய் பைகளா, அந்த ஊர் விளங்குமாடா, ஏன்னா சாப்பிட்ற சோத்துக்கடை துட்டு வாங்குறான்டா, கண்ணுலையும் சோறு கத்தாலையும் சோறுடா அப்படின்னு போறாள் வரலாம் கூப்பிட்டு இந்த பையன் என்ன சொல்றான்னு, ஏதோ ஒரு ஊர்ல சோத்துக்கு துட்டு வாங்கிட்டு சோறு போடுறாங்களாம். ஏன்னா அந்த மாதிரி விருந்தோம்பலிலும் சரி, மற்ற பண்பாட்டு கலாச்சார விஷயங்களும் சரி, நான் மற்ற எல்லோத்துக்குமே முன்னுதாரணமாக இருந்த ஒரு சமுதாயம் என்பதை பதிவு பண்ணி இன்னும் சில விஷயங்களை நான் நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஆனால் நேரம் கருதி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.